ஃபிர்தோஸ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ரிலையன்ஸ் பேர் பிரைவேட் லிமிடெட் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு 50 லட்சம் ரூபாய்க்கான கடன் வழங்கப்படுகிறது. அடுத்து தங்கலட்சுமி ஸ்டோர் நிறுவனத்தினை அன்போடு அழைக்கின்றோம். தங்கலட்சுமி ஸ்டோர் நிறுவனத்திற்கு 1 கோடி ரூபாய்க்கான கடன் வழங்கப்படுகிறது. குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் திட்டத்தின் கீழ் தொழில் தொடங்க கடன் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக அரோரா ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் நிறுவனத்திற்கு கடன் வழங்கப்படுகிறது. 10 லட்சம் ரூபாய்க்கான கடன் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பாக வழங்கப்படுகிறது. பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தின் கீழ் இந்த கடன் வழங்கப்படுகிறது. அடுத்து கண்ணகி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். PM Svanidhi திட்டத்தின் கீழ் இவருக்கு 50,000 ரூபாய்க்கான கடன் வழங்கப்படுகிறது. கண்ணகி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இதயத்துல்லா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இதயத்துல்லா அவர்களுக்கும் PM Svanidhi திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. கண்ணகி அவர்களுக்கு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பாக PM Svanidhi திட்டத்தின் கீழ் கடன் உதவி வழங்கப்படுகிறது. அடுத்து இதயத்துல்லா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கும் PM Svanidhi திட்டத்தின் சார்பாக கடன் உதவி வழங்கப்பட இருக்கின்றது. இதயத்துல்லா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து ஸ்ரீதரன் மணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு செமிகண்டக்டர் உற்பத்தி நிறுவன தொழில் தொடங்க கடன் வழங்கப்பட இருக்கின்றது. ஸ்ரீதரன் மணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஸ்ரீதரன் மணி. என்னுடைய கம்பெனி பேர் அகிசா டிஜிட்டல் இனோவேஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட். நாங்கள் வந்து semiconductors manufacturing, design and manufacturing பண்ணுறோம். எங்களுடைய பல நாள் கனவு மோடிஜியோட டிஜிட்டல் இந்தியா திட்டத்தினால எங்களுக்கு வந்து டிஎல்ஐ ஸ்கீமில் வந்து நாங்கள் வந்து one of the 7 recipients. அந்த ஸ்கீம்னால நாங்கள் வந்து இந்தியாவில் வந்து இப்போ வந்து செமிகண்டக்டர் பண்ணுறோம். இந்த செமிகண்டக்டருக்கு மூலாதாரமாக நாங்கள் யூஸ் பண்ணுறது வந்து சிடாக்கோட வேகாவோட ரிஸ்க் 5 ப்ராசஸர். நாங்கள் வந்து இதை பண்ணுறதுக்கு எங்களுக்கு நிறைய ஃபண்டு தேவைப்பட்டது. ஸோ அப்போ நாங்கள் ஐஓபியை ரீச் பண்ணோம். ஐஓபி மயிலாப்பூர். அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எங்களுடைய ப்ராஜெக்டை புரிஞ்சுண்டு எங்களுக்கு சீக்கிரமாகவே இந்த ஃபண்டை அலோகேட் பண்ணாங்க. முக்கியமாக எங்களுடைய கனவு வந்து இன்னைக்கு நனவானதுக்கு கவர்மெண்ட்டோட ஸ்கீம் தான் காரணம். And I thank everyone for that.
ஸ்ரீதரன் மணி அவர்களுக்கு கடன் உதவி வழங்கப்படுகிறது. இவருக்கு 12 கோடி ரூபாய்க்கான கடன் வழங்கப்படுகிறது. செமி கண்டக்டர் உற்பத்தி நிறுவனம் தொடங்க இந்த கடன் வழங்கப்படுகிறது. அடுத்து உமையால் பிரிண்டிங் நிறுவனத்திற்கு SBI வங்கி சார்பாக கடன் வழங்கப்படுகிறது. 16,50,000 ரூபாய்க்கான கடன் உமையால் பிரிண்டிங் நிறுவனத்திற்கு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக இந்தியன் வங்கி தெற்கு சார்பாக தனலட்சுமி அவர்களுக்கு காப்பீட்டு பலன் வழங்கப்படுகிறது. தனலட்சுமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இந்தியன் வங்கி சார்பாக இவருக்கு காப்பீட்டு பலன் வழங்கப்படுகிறது. தனலட்சுமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து கலையரசன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து கனரா வங்கி சார்பாக ஹரிணி தேவி அவர்களுக்கு 3,20,000 ரூபாய்க்கான கடன் வழங்கப்பட இருக்கின்றது. ஹரிணி தேவி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்து கனரா வங்கியின் சார்பாக அயோத்தியா ராமன் அவர்களுக்கு கடன் உதவி வழங்கப்பட இருக்கின்றது. அயோத்தியா ராமன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். ஹரிணி தேவி அவர்களுக்கு கடன் உதவி வழங்கப்படுகிறது. அயோத்தியா ராமன் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவருக்கு முத்ரா திட்டத்தின் கீழ் கடன் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து இந்திய அஞ்சல் துறை சிறு சேமிப்பு திட்டம், மகிழா சேமிப்பு திட்டத்தின் மூலம் திருமதி துர்கா லட்சுமி அவர்களுக்கு ஆணை வழங்கப்படுகிறது. துர்கா லட்சுமி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். திருமதி சஞ்சனா ஸ்ரீ அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். துர்கா லட்சுமி அவர்களுக்கு மகிழா சேமிப்பு திட்டத்திற்கான ஆணை வழங்கப்படுகிறது. பயனாளிகளுக்கு உதவிகளை வழங்கிய மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்ததாக மாண்புமிகு மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் 3 பயனாளிகளுக்கு உதவித்தொகையை வழங்குவார்கள். திருமதி கண்மணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். இவர்களுக்கு பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் புதிய எரிவாயு சிலிண்டர் மற்றும் அதற்கான இணைப்பு வழங்கப்பட இருக்கின்றது. திருமதி கண்மணி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திருமதி ஃபாத்திமா அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். திருமதி ஜோதி நான்சி அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பித்த அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. We would like to invite Mr. Shantilal Jain to deliver vote of thanks.
MD and CEO, IOB, Executive and senior officers and banks, media representatives, and our esteemed customers. Good afternoon to every one of you. On behalf of Indian Bank, it gives me great pleasure to stand before you to be a part of this great nationwide event, Viksit Bharat Sankalp Yatra, an event which has reached out widely to all Gram Panchayats and urban local bodies, touching the lives of millions of the people. Honorable Madam, I extend my sincere gratitude to you for gracing this event. I would like to convey my heartfelt gratitude to all the member banks and the development agencies who are participating to making the Viksit Bharat Sankalp Yatra launched by Honorable Prime Minister of India a grand success. This great event of today is the vision of our Honorable Prime Minister to reach out to the unreached, to create awareness about various government schemes and more importantly, to enroll the potential beneficiaries. This unique program has been transforming the lives of millions of people throughout the nation, bringing them to the mainstream. Honorable FM Madam, I take this opportunity to briefly appraise the activities undertaken by our bank during this campaign. Indian Bank was a part of this pilot launch in two tribal districts of Tamil Nadu, Tiruvannamalai and Salem, and two districts Jharkhand and two districts in UP. During the campaign period, bank has conducted 4,590 events across the nation and sourced many PMJDY, PMJJBY, SBY and APY applications. Bank has also sanctioned Mudra applications, Stand Up India proposals during this event. Indian Bank also the SLBC Convention of Puducherry, where out of 80 Gram Panchayat, Puducherry, 71 were covered, madam, and along with 27 urban kilometers.
I would like to highlight that Indian Bank has always been a front runner in the providing the financial support through various schemes to reach out the unreached and making significant contribution to agri and MSME sector as well. As a banker, we have a very important role in the overall development of the nation. I urge upon all the bankers to actively participate in all development schemes announced by Government of India. This way we'll be able to reach to the last mile to the beneficiaries and make them financially empowered. Let us continue this journey to attain further glory in the development of the society and reaching to the unreached, in particular being the vision of Honorable Prime Minister of India. With this, I once again take the opportunity to thank Honorable Union Minister of Finance and Corporate Affairs for her august presence in this campaign and for the wholehearted support extended to banking fraternity and making this program a grand success. I also extend my sincere gratitude to the MD and IOB for organizing this event. I would also like to thank the executives and officials of all banks to their all-out support. Many thanks to our valued customers who have congregated here for this special event. I also thank the print and electronic media for covering this event. I once again thank one and all for making this event a grand success. To conclude, I would like to reiterate that the dream of creating a Viksit Bharat, which will only possible through Sabka Vikas, with Sabka Saath, Sabka Prayas and Sabka Vishwas. Thank you.
நாட்டிற்குள் அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
जनगण अधिनायक जय हे भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा, तव शुभ नामे जागे तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता, जय हे जय हे जय हे जय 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 हे।
எங்க போறது? நனைஞ்சு போகுது. மண்டபத்தை லாக் பண்ணி வச்சிருக்கானுங்க. போயிட்டாங்களா அப்படி? தெரியல. பேட்டி போட ஓடினானுங்க, என்ன கதைன்னு தெரியல. பேட்டி போட அந்த பக்கம் ஓடினானுங்க, என்ன கதைன்னு தெரியல. போகணும்.
போய் பிளாட்ஃபார்ம்ல நிக்கலாம் வாங்க. இங்க நின்னா இதாயிடும். நீங்க வாங்க, அந்த மண்டபத்துக்கு போயிடலாம் நம்ம. இல்லைன்னா இதுக்குள்ள போலாமா?
அதான் அதுக்குள்ள தான் போகணும். ஆமா,
நீங்க ஒரு இடம் போனே தான் நிக்க முடியும். இதெல்லாம் கொட்டும் இது கண்டிப்பா.
அது உள்ள போ, மழை ஊத்துது. ஏய் போடா, அப்படி அப்ப அங்க உள்ள போய் பேசுறா, போடா. அது போடா, அது போடா, அது போடா, அது போடா.
உள்ள போங்கப்பா.
ப்ரோ, எங்க ப்ரோ இருக்கீங்க? ஏய்
இல்ல இல்ல, மாட்டி
நனையுதுன்றா. ஏய், இவன் ஒருத்தன் கொடையை தூக்கிட்டு வந்து வச்சுட்டு ஆட்டிக்கிட்டு இருக்கான்.